தூரத்துல பார்த்தா டெரரா இருக்கிற, பக்கத்துல பார்த்தா காமெடியா இருக்கிற நம்ம சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த Sani Vakkira Nivarthi காலகட்டம் எப்படியானதா இருக்கும்? அவங்களுக்கு நம்ம சோழி பிரசன்னம் மூலியமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Astro glitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astroglitz மூலமாக சோழி பிரசன்னம் என்ற ஒரு அற்புதமான கலையை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு பலம் வாய்ந்த கிரகங்கள் வக்ர நிலையை அடைந்து வக்ர நிவர்த்தியும் அடைகின்ற ஒரு காலகட்டம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அந்த இடை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற அந்த இடைப்பட்ட காலம் ஒரு நல்ல குருவாக இருந்து ஒரு தகப்பன் போல இருந்து நமக்கு நல்ல பாடங்களை தந்து நம்மளை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பகவானுடைய இருப்பை பற்றியுமே அவருடைய வக்ர நிவர்த்தியை பற்றியுமே முழுமையான பலன் சொல்லிவிட முடியாது. குரு பகவானையும் சேர்த்துதான் சொல்ல போகிறேன். அந்த வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதி அதிசாரம் அடைகின்றார்கள். திரும்பவும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கடகத்திலிருந்து மிதுனம் போகின்றார்கள். இந்த இடைப்பட்ட காலம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் பார்த்தோம். அடுத்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய பூரம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி இருக்கக்கூடிய மகம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி தான் நகர்கிற ஒரு சூழ்நிலையை சோழி பிரசன்னம் சொல்கின்றது. அதே நேரம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவர் கண்டக சனியாக பயிற்சியானவர்கள் கூட அவர் வக்ரமானார். அவர் வக்ரமாகும் போது பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருந்தார். மத்தளத்தில் இருபக்கம் இடி என்பதை போல, ஆனாலும் இனிமையான ஒரு சனி. எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ வேதனைகள் வந்தாலும் அத்தனையும் தாங்கின்ற அற்புதமான ஒரு களம். கண்டக சனியாக இருப்பதனாலேயோ அஷ்டம சனியாக இருப்பதனாலோ கவலையே பட வேண்டாம். காரணம், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை அற்புதம் என்றே சொல்லுவேன். தன குடும்பஸ்தானத்தில் இருந்த களத்திரகாரகன் சுக்கிரன் மூணாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும், மூணாம் இடத்தில் அவர் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனோடு அமர்ந்து யோகம் பெறுவதும் ஒரு அற்புதமான ஒரு யோக பலம் தானே. களத்திரகாரன் சுக்கிரனுடைய ஸ்தான பலம் வளத்தை தரவும் யாருக்கு? சிம்ம ராசிக்கு. சுப விரயங்கள் ஏற்படும். ஜென்ம சனியில் கேது சில தவறான மனிதனுடைய தொடர்பையும் தவறான எண்ணங்களையும் தோற்றுவிப்பார். கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். குறிப்பா சொல்லப்போனா சனி வக்ரத்தில் இருப்பதனால சில சங்கடங்கள் வந்து மறையும். குறிப்பா விரயத்துல குரு மருத்துவ செலவு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால் உடல்நிலையை சற்று கவனமாக பார்த்துக் கொள்ளும். எதையும் சமாளிக்க மன உறுதி பிறக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ர காலத்துலதான் இது நடக்கும். எது பாத்தீங்கன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய மன உறுதியும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். பேச்சில ஒரு முதிர்ச்சி தெரியும், ஒரு அனுபவம் தெரியும். விட்டு கொடுத்து போவதன் மூலம் அற்புதமான பலனை பெறலாம். என்னுடைய அனுபவத்துல மூன்று கிரகங்கள் துணை இருப்பதனால அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும், வெளிநாடு பெற்றுவதற்கும் ஒரு சரியான தருணம். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டகச்சனியாக இருப்பதால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக ஒரு முயற்சியை தொடங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கான பரிகாரங்கள் என்னென்ன, அவங்களுடைய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன பண்ணலாம்?
திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். அதை அதையும் விட ஒரு பங்கு இன்னும் ஒரு துறை என்று சொல்ல போனோம்னா திருத்தணியிலிருந்து திருப்பதி செல்கின்ற பாதையில இருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான பெருமாள் ஆலயம் அப்பளேகுண்டா. அந்த அப்பளேகுண்டாவில் இருக்கக்கூடிய பெருமாள் அபயஹஸ்தத்தோடு காட்சியளிக்கிறார். அவரை சென்று வணங்குவதன் மூலம் கண்ட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, இப்ப பாத்தீங்கன்னா கண்டக சனி, இந்த பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுவதோடு நிம்மையா நிம்மதியான ஒரு தருணத்தை சுக்கிரன் தருவார்.